வணக்கம் வினோத் பிரதர்னு சொல்கிறாங்க தேவிப்ரியா சிஸ்டர். சாமி கும்பிடணும்னா, சாமி கும்பிடணும்னா யாரும் கோவிலுக்கு போக தேவையில்லை. உங்கள் live க்கு வந்தால் போதும் அக்கா. அப்படியா? இருந்தாலும் இது ரொம்ப ஓவர் ராஜா தம்பி. Okay, thank you. Uthaman Raja hi அப்படின்னு சொல்கிறான் வினோத் தம்பி. அக்காவே சாமி தான். நம்மெல்லாம் சாதாரண மனுஷ பிறவிகள் தம்பி. ஹாய் வினோத் ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க ராஜா தம்பி. தேவி பிரியா சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறான் வினோத். முத்து நாயுடு, நீங்கள் எந்த ஊர் மேடம்? மேடம்லாம் வேணாம், தங்கச்சின்னு சொல்லுங்கள், இல்லை அக்கா சொல்லுங்கள், ஓகேவா? முத்து பிரதர், எனக்கு தூத்துக்குடி. உங்களுக்கு எந்த ஊர்? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? தேவி பிரியா என்ன சமையல் நைட் அப்படின்னு சொல்லி கேட்குறான் வினோத். இட்லி சாம்பார் வினோத் ப்ரோ. ஓகே. முனியப்பன் தம்பி, காவல்துறையில் வேலை செய்கிறீங்களா? நிஜம்தான். ஒவ்வொரு live லயும் ஒவ்வொருத்தங்க நான் காவல்துறையில் இருக்கேன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் ஒரு சின்ன டவுட்டு பார்த்தேன். ஆமாம், டிபியில் ஃபோட்டோ இருக்குது. அப்படியா? என்னவா இருக்கீங்க முனியப்பன் பிரதர்? ஜோக்கர், நான் நிற்கட்டுமா இல்லை போகட்டுமா? நிற்கட்டுமா இல்லை ஒரு பாட்டு வருமோ? ஜோக் பண்ணுறியோ ஜோக்கர்? நான் தான் உன் பேர் சொல்லு, ஏ ஊரை சொல்லு, முதல்ல பேரை சொல்லு, ஊரை சொல்லு அப்படின்றேன். நீ அக்கா பேச்ச கேட்கவே மாட்ற, போகட்டுமான்ற. Uthaman Raja, you name your from. Okay. Sivasankar hi. Shankar bro வாங்க வாங்க, welcome. எந்த ஊர்ல இருந்து? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? கொஞ்ச நேரம் கழித்து வரேன், கணவர் வந்து விட்டார், நீங்கள் தொடருங்கள். ஓகே ஓகே, போயிட்டு வாங்க Devipriya sister. Sivanthi Raja bro okay. Muni bro hi. Vinod சொல்கிறாங்க. Sangeetha super nice dinner. Okay, sambar தோசையா? Okay Devipriya sister. Okay Devipriya nice super. Okay Prakash வணக்கம். ஏல வந்துட்டியா? வாழ பிரகாஷ் எப்படில இருக்க? நல்லா இருக்கியா? மணிஷ் ஓகே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா வாங்க வாங்க வாங்க, welcome. எங்கிருந்து பேசுகிறீங்கப்பா? உங்கள் நேம் என்ன? வீட்டில் அனைவரும் நலமா?
Vinod Muni bro tell me. Okay, என்ன ஆச்சு மணிஷ்? பொம்மை அப்படி இப்படி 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 செய்யுது பொம்மை. Thank you Vinod bro அப்படின்னு சொல்கிறா சங்கீதா. ஓகே, மணிஷ் ஹாய் சொல்கிறான் வினோத். சங்கீதா thanks. Okay, என்ன அது பிண்டரா இப்பிண்டரா என்ன சொல்கிறீங்க? ஹாய். புரியல, சத்தியமாக புரியல. டின்னவாவா? புரியலையே தம்பி, புரிகிற மாதிரி சொல்லுங்களேன். மணிஷ் you tell me அப்படின்றான் வினோத், சிரிக்கிறாங்க. ஓகே கோமதி ஹாய். ஆமால வந்துட்டேன், வாங்க வாங்க. பிரகாஷ் நைட்டு என்ன சாப்பாடு? தஞ்சாவூர் பிரகாஷ். திருநெல்வேலி தான் இருக்கிறது, தஞ்சாவூர் கரெக்டா பிரகாஷு? உங்கள் அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். வாழ்க வளமுடன். சென்னையிலிருந்து உங்களுக்கு எனது லைக். Thank you செம்பருத்தி அவர்களே, நன்றி நன்றி நன்றி, மிக்க நன்றி நேரலையில் வந்ததற்கு. ஓகேவா, சாப்பிட்டீங்களா செம்பருத்தி? கோமதி கம் live அக்கா, I am wait. Okay Vinod brother சொல்லுங்க அப்படின்றாங்க. அருள் அரசன் என்ன சிம்பிள் இது? இது நம்ம அருளா தெரியலையே. நம்ம அருளா இருந்தால் தான் ஸ்பேனர் வந்திருக்குமே. என்ன சொல்கிற அருளரசன், புரியலையே அக்காக்கு. இந்த நேரலையில் வரும் அனைத்து நண்பர்களுக்கும் உங்கள் பொன்னான வாக்குகளை இந்நாளில் இந்நேரத்தில் இவர்களுக்கு கொடுக்கும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. Thank you செம்பருத்தி, நன்றி.